வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான கதைய பார்க்க போறோம். இது வெறும் ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு பெரிய வரலாற்று புதிர். வாங்க, இந்த மர்மத்தோட முடிச்சுகளை ஒவ்வொன்னா அவிழ்க்கலாம். முதல்லயே இந்த கேள்வியோட ஆரம்பிப்போம். யோசிச்சு பாருங்க, 4ஆம் நூற்றாண்டுல இத்தாலியில வாழ்ந்த ஒரு சாதாரண நெசவாளர், அவருக்கும் பல நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி ஜெர்மனில இருக்கிற ஒரு சர்ச்சுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இது எப்படி சாத்தியம்? வாங்க, இதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு ஆராய்வோம்.
சரி, நம்ம தேடலோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். புனித செவரஸோட வாழ்க்கையில இருக்கிற இந்த ஆச்சரியமான புவியியல் முரண்பாட்டை முதல்ல பார்க்கலாம்.
இங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் செவரஸ் 4ஆம் நூற்றாண்டுல இத்தாலியில வாழ்ந்தவர். இன்னொரு பக்கம் அவரோட புனித சின்னங்கள் எங்க இருக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி ஜெர்மனில. இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்ன நடந்தது? இந்த இடைவெளியை எது இணைச்சது? இந்த மர்மத்துக்கு விடை தெரியணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி ஆகணும். பின்னோக்கி, ரொம்பவே பின்னோக்கி அவர் ஒரு புனிதர் ஆகிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாருன்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க. ரெவென்னா நகரத்துல செவரஸ் ஒரு சாதாரண கம்பளி நெசவு செய்யற தொழிலாளி. அவருக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு. மனைவி பேரு வின்சென்ஷியா, மகள் பேரு இன்னசென்ஷியா. ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கைதான் அவரோடது. ஆனா இந்த எளிமையான ஆரம்பம்தான் பின்னாடி நடக்க போற அற்புதங்களை இன்னும் பிரகாசமாக்குது. இப்போ அவரோட வாழ்க்கையே தலைக்கீழ மாத்தின அந்த முக்கியமான தருணத்தை பத்தி பார்க்கலாம். இது நிஜமாவே ஒரு புராண கதையிலிருந்து நேரா வந்த மாதிரி இருக்கும்.
அப்போ ரெவென்னாவோட பிஷப் இறந்து போயிட்டாரு. அடுத்த பிஷப்ப தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஊரே சர்ச்ல கூடியிருக்கு. செவரஸும் அங்க போறாரு. ஆனா எதுக்கு தெரியுமா? சும்மா என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான். அவருக்கு எந்த பதவியிலயும் ஆசையே இல்ல.
செவரஸ் அந்த கூட்டத்துல ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காரு. அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்குது. எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு வெள்ளப்புறா நேரா வந்து அவரோட தோள் மேல உட்காருது. அவர் அதை வரட்டி விட அது திரும்பவும் வந்து உட்காருது. அட, இது என்னடான்னு பார்த்தா மூணாவது முறையும் அதே மாதிரி நடக்குது. சர்ச்ல இருந்த எல்லாரோட கண்ணும் இப்போ செவரஸ் மேலதான். ஒரு நிமிஷம் அங்கே முழு அமைதி.
அங்கிருந்த மக்களுக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. இது சாதாரண புறா இல்ல, இது கடவுள் அனுப்புன ஒரு அடையாளம்னு நம்புனாங்க. நம்மளோட அடுத்த பிஷப் இந்த சாதாரண நெசவாளர் தான்னு முடிவு பண்ணி அவரை ஒரு மனதா ஏத்துக்கிட்டாங்க.
சரி, திடீர்னு ஒரு நெசவாளருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அவரோட வாழ்க்கை ஒரு பிஷப்பா எப்படி இருந்துச்சு பாப்போமா? பிஷப் ஆன பிறகு அவர் 343ஆம் வருஷம் சர்திகா கவுன்சில்னு ஒரு முக்கியமான மத கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. அவரோட மனைவி, மகள் ரெண்டு பேருமே ஆன்மீக வழியில போய் துறவிகளா மாறிட்டாங்க. அப்புறம் சுமார் 348ல செவரஸ் இறந்து போனாரு. அவரோட உடலை ரவேனா பக்கத்துல இருக்கிற கிளாஸுங்கிற இடத்துல அடக்கம் செஞ்சாங்க. இதோட அவரோட கதை முடிஞ்சிடுச்சுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க.
ஆனா உண்மையில செவரஸோட கதை இங்க முடியல. இங்கிருந்து தான் அவரோட ரெண்டாவது ரொம்பவே ஆச்சரியமான பயணம் தொடங்குது. நம்மளோட முதல் கேள்விக்கான பதிலும் இந்த பயணத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
இந்த டைம்லைனை பாருங்க. இந்த 500 வருஷம் மர்மத்துக்கு விட இதுல தான் இருக்கு. அவர் இறந்து சுமார் 200 வருஷம் கழிச்சு அவரோட புனித சின்னங்களை, அதாவது எலும்புகளை ஒரு பாதிரியார் திருடிடுறாரு. அது மட்டும் இல்ல, அவரோட மனைவி மகள் சின்னங்களையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த சின்னங்கள் பல இடங்களுக்கு கைமாறி கடைசியா 836ல ஜெர்மனில இருக்கிற மெயின்ஸ் நகரத்துக்கு வந்து சேருது. அங்கிருந்து இப்போ இருக்கிற எர்ஃபர்ட் நகரத்து சர்ச்சுக்கு கொண்டு வராங்க. இப்படிதான் இத்தாலியில வாழ்ந்த ஒரு நெசவாளர் ஜெர்மனியோட புனிதரா ஆனாரு.
இப்போ கதை ஒரு முழு வட்டத்துக்கு வருது. ஒரு புனிதரா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவரோட ஆரம்ப கால வாழ்க்கைக்கும் அவரோட புகழுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு.
இங்க பாருங்க, இதுதான் இந்த கதையோட ஹைலைட். அவர் யாருக்கெல்லாம் பாதுகாவல் புனிதரா இருக்காருன்னு பாருங்க. நெசவாளர்கள், நூல் நூற்கிறவங்க, துணி தைக்கிறவங்க எல்லாமே அவரோட பழைய தொழில ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு இல்லையா? அவர் எவ்ளோ உயரத்துக்கு போனாலும் தன்னோட வேர்களை மறக்கலங்கிறதுக்கு இது ஒரு அழகான உதாரணம்.
சவரஸோட கதை உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமானது. ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கை பல நூற்றாண்டுகள் கழிச்சும் எப்படி ஒரு பெரிய அடையாளமா மாற முடியுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. இது ஒரு தனிப்பட்ட கதை மட்டும் இல்ல. நாம தினமும் பாக்குற சாதாரண இடங்களுக்கு பின்னால, சாதாரண மனுஷங்களுக்கு பின்னால இது மாதிரி இன்னும் எத்தனை எத்தனை நிறைவான கதைகள் மறைஞ்சிருக்கோ இல்லையா?